சங்கம் மறி சங்கம் மறு கையில் ஸ்ரீ சக்கரம், சங்கம் மறி சங்கம் மறு கையில் ஸ்ரீ சக்கரம், சாரங்கம் ஸ்ரீரங்கம் நீலத்தங்கம் ஸ்ரீ லட்சுமி நாராயணா. சாரங்கம் ஸ்ரீரங்கம் நீலத்தங்கம் ஸ்ரீ லட்சுமி நாராயணா.
குமரா,
ஆ சரி. ஆ ஐயா
நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க ஐயா.
இங்கே வேண்டாம், நம்ம தனியாக போய் பேசுவோம்.
சரிங்க.
வா.
அண்ணா போயிட்டு வரேன்.
வாங்கண்ணே.
குமரா, நான் உங்கள்கிட்ட எதை பற்றி பேச போறேன்னு உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஐயா. இல்லைங்கய்யா, எனக்கு தெரியாது.
இந்த பாரு, நீ ராஜபாண்டியோட புள்ள, நீ பொய் சொல்ல மாட்டேன்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா உங்க நம்பிக்கை நான் காப்பாத்துவேன் ஐயா.
நான் அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவேன்னு நீ சொன்னது எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. சரி, நான் நேரடியாக விஷயத்துக்கு வரேன். நீயும் புவனாவும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறதா நான் கேள்விப்பட்டேனே, அது உண்மையா?
என்னையா சொல்றீங்க? சத்தியமா அப்படி எதுவும் கிடையாது. ஊருக்குள்ள வேலை வெட்டி இல்லாத யாரோ என்னையும் புவனா பத்தி உங்ககிட்ட தப்பா சொல்லியிருக்காங்க ஐயா.
யாரோ சொல்ல குமரா, புவனாவோட அம்மா கமலா தான் சொன்னான்.
எனக்கு எதுவுமே புரியலைங்கய்யா. அவங்க எதுக்காக தேவையில்லாம என் மேல பழிய போடணும்?
இந்த பாரு குமரா, எந்த தாயாரும் தம் பொண்ணை இன்னொருத்தனை சம்மந்தப்படுத்தி இப்படிலாம் பேச மாட்டாங்க.
அப்போ நானும் புவனாவை லவ் பண்றோன்னு நீங்களும் நம்புறீங்களா ஐயா?
குமரா, நம்பித்தானே ஆக வேண்டியிருக்கு. ஏன்னா புவனாவே தன் வாயால அவ அம்மாட்ட சொல்லி ஒத்துன்னு இருக்கா. என்ன குமரா அப்படியே நின்னுட்ட? பொய் சொல்ல மாட்டேன், உங்க நம்பிக்கையை காப்பாற்றுவேன்னு சொன்னியே, இப்ப புவனாவே உண்மையை ஒத்துண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் உனக்கு அதிர்ச்சியா இருக்காது?
ஆமாங்க ஐயா, அதிர்ச்சியாக தான் இருக்கு. புவனா யாரோ ஒருத்தன் லவ் பண்றதா தான் என்கிட்ட சொன்னான். அதுக்கே நான் அவளை அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சு விட்டேன். ஆனால் அவள் என்னத்தான் லவ் பண்ணுறாங்கிறது சத்தியமாக எனக்கு தெரியாதுங்கய்யா. இப்படி ஒரு விஷயம் இருக்கும்னு அவன் என்கிட்ட சொல்லியிருந்தா சத்தியமாக வாசிய நான் இவ்வளோ தூரம் வளர விட்டுருக்க மாட்டேன்யா.
அப்போ உனக்கு புவனா மேல?
ஆ அப்படிலாம் எதுவும் இல்லைங்கய்யா.
புவனா மேலே எனக்கு பாசம் இருந்துச்சு, அன்பு இருந்துச்சு, அக்கறையும் இருந்துச்சு. இதை காதல்னு அந்த பொண்ணு முட்டாள்தனமாக நினச்சிக்கிட்டா நான் என்னங்கய்யா பண்ண முடியும்? புவனா மனநிலை சரியில்லாமல் இருந்தப்ப அதை நினச்சி நான் மனசு கஷ்டப்பட்டிருக்கேன்யா. ஆனால் நான் என்றைக்குமே இஷ்டப்பட்டது இல்லைங்கய்யா.
அந்த பொன் புவனா ஒன்றை மனசில் வச்சுட்டு தான் தனக்கு வர்ற மாப்பிள்ளையெல்லாம் வேண்டாம் வேண்டான்னு தட்டி கழிச்சுட்டே வரா.
ஆமாங்கய்யா, நானும் அப்படி தான் நினைக்கிறேன். நான் இப்போவே புவனா பார்த்து இதுக்கு ஒரு வழி பண்ணிட்டு வரேன். வரேங்கய்யா.
ஒரு நிமிஷம் குமரா, முள்ளு மேலே விழுந்த புடவை அவசரப்படக்கூடாது. இந்த விஷயத்துல நிதானம்தான் ரொம்ப முக்கியம். கமலா இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்ன உடனே நீ புவனா விரும்புறியோ என்னவோ நினைச்சுட்டு உன்னை கூப்பிட்டு நான் என்னென்னவோ பேசிட்டேன். இப்பதான் புரியுது நீ ராஜபாண்டியோட புள்ளன்னு நிரூபிச்சிட்ட. குமரா, உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்குப்பா. இந்த விஷயத்துல புவனாவே நம்ம குத்தம் சொல்ல முடியாது. ஏன்னா நீ அவள்கிட்ட காட்டின அன்பு, பாசம், அக்கறை இதெல்லாம் தான் அவளுக்கு உன் மேல ஒரு ஈடுபாடை உண்டாக்கியிருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் அவள்கிட்ட பக்குவமாக சொல்லணும், அப்பதான் அவளுக்கு புரியும். நான் புவனாட்ட இதை பற்றி பேசிக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத.
ஆ
நீ புறப்படு.
சரிங்கய்யா,
ராஜபாண்டிக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம்.
கண்டிப்பாக சொல்ல மாட்டேன்யா.
போயிட்டு வா.
சரிங்கய்யா.
என்ன புவனா,
வாங்க மாமா.
அம்மா ஆற்றுல இருக்காளா?
கோயிலுக்கு போயிருக்கா.
ஆ, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணுமே.
வாங்க.
ம். நாராயணா நாராயணா. ம், கோலம் பிரமாதமாக போட்டிருக்கியே. ஆ புவனா,
சொல்லுங்க மாமா.
ஒன்றும் இல்லை, உங்கள் அம்மா பாவப்பட்டவ. நீ சின்ன குழந்தையா இருக்கும்போது உங்கள் அப்பா உங்கள் அம்மா விட்டுட்டு போயிட்டார். அது காரணம் உங்கள் அம்மா தான். இருந்தாலும் வாழ வேண்டிய வயசில் வாழ வெட்டியா போயிட்டாளே, அது எவ்வளோ பெரிய வேதனை தெரியுமா?
ஆனா அவ பட்ட வேதனையை ஒரு நாள் கூட யார்ட்டையும் அவ காட்டிக்கல. அவ ஊர் வம்பு பேசிட்டு இருந்தது கூட இந்த வேதனை மறக்கிறதுக்காக தான். நீ புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருந்தபோது அவ உனக்காக பார்க்காத வைத்தியம் கிடையாது, ஏறாத கோயில் கிடையாது, வேண்டாத தெய்வம் கிடையாது. உனக்கு இதெல்லாம் ஞாபகம் இருக்காது. ஏன்னா அப்ப நீ அதெல்லாம் தெரிஞ்சக்கூடிய நிலைமையில இல்லை. பாவம். இதெல்லாம் இப்ப நான் உங்கள்கிட்ட எதுக்காக சொல்றேன்னு தெரியுமா?
தெரியும் மாமா. அம்மா உங்ககிட்ட என்னை பத்தி சொல்லியிருக்கா, சரியா?
ஆ, நீ ரொம்ப புத்திசாலி பொண்ணுதாம்மா.
ஏன் மாமா, புத்திசாலி பொண்ணா இருக்கிறது தப்பா மாமா?
இல்லைம்மா, அதுக்காக காதலிக்கிறது புத்திசாலித்தனம் இல்லைம்மா. குமரன் நல்லவன் தான். தான் கட்டிக்க போற பொண்ணை காலம் பூராவும் கண் கலங்காம வச்சு காப்பாற்றுவான். அதனால உனக்கு அவன் மேல நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டு அதனால நீ அவனை விரும்பினது கூட தப்பு இல்லை புவனா.
அப்போ கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறது தான் தப்புங்கிறலா?
இந்த பாரு, உன் வயசுக்கு சில விஷயங்கள்லாம் புரியாது. உனக்கு உன் காதல் மட்டும்தான் பெருசா தெரியும். ஆனா காதலை விட கல்யாணம் பெருசு புவனா. அது ஊர் கூடி தேர் இழுக்கிற விஷயம். அதுக்கு ஊரு உறவுன்னு எல்லாருடைய சம்மதமும் வேணும். எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு காதல் தான் முக்கியம், யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் சரிப்பட்டு வராதும்மா.
பெரியவங்களோட சம்மதம் கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு மாமா.
எப்படிம்மா?
உங்க ஆசீர்வாதம் கிடைச்சா மத்தவாளும் என்னை ஏத்துப்பா மாமா.
ஓஹோ, அப்படியா? அது சரி, குமர உன்னை விரும்புறானா? உன் ஆசையை காதல்னு சொல்லி அவன் மேல திணிக்கிறது தப்புமா?
இல்ல மாமா, அவருக்கு என் மேல ஆசை இருக்கு.
இந்த பாருமா, அவனுக்கு உன் மேல அன்பு, அக்கறை, பாசம் எல்லாம் இருக்கு. அதனால அவன் உன்னை விரும்புறான்னு நீ கற்பனை பண்ணிக்கூடாதுமா.
பாசம், அன்பு, அக்கறை இதெல்லாம் சேர்றதுதான் மாமா காதல். காதல்னா வேற என்ன நினைச்சுட்டேல் மாமா?
புவனா, உன் மனசு எனக்கு புரியுறதுமா. நான் ஒரு வேதாந்தி தான், ஆனா இன துவேஷி இல்லை. இந்த இடம்தான் உசந்தது, அந்த இடம் தாழ்ந்தது அப்படி நான் சொல்றோம் இல்லைம்மா. நீ அவனை மனசால விரும்புற, மனசால ஒருத்தனை விரும்பிட்டாலே அதை மீறி வேற எந்த மார்க்கமும் இல்லைம்மா. அதனால நீ அவனை விரும்புறது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேம்மா.
இது போரும் மாமா, இது போரும். என் கல்யாண தேரை இழுக்க முதல் ஆளா நீங்க வடம் பிடிங்கோ, தேரு தானா நகரும்.
நான் வரேம்மா. நாராயணா.
அண்ணா,
வா கோதை,
என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க?
உன்னை பத்தி தான்.
என்ன பத்தியா? ஐ சி. ஆ, நேத்து இந்த புக் ஷாப் போயிருந்தேன். அங்க இந்த புக்கை பார்த்தேன். யூஸ்ஃபுல்லா இருக்குமேன்னு தோணித்து அதான் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன புஸ்தகம்?
How to improve our relationship with others.
ஓ, பிறருடன் உறவுகளை வளர்த்துக் கொள்வது எப்படி.
ம்,
டைட்டில் ரொம்ப நல்லா இருக்கு. நீ அவசியம் படிக்க வேண்டிய புஸ்தகம் தான்.
நானா?
ஆமா, உனக்கு தான் அந்த உபதேசங்கள் இப்போ ரொம்ப தேவைப்படுது.
எனக்கா? என்ன நான் சொல்றேன்?
ஆமா கோதை, மற்றவங்களோட உன் உறவுகளை வளர்த்துக்கிறதுக்கும் இருக்கிற உறவுகளை கெடுக்காம இருக்கிறதுக்கும் இப்போ உனக்கு தான் புத்திமதி தேவைப்படுது.
அண்ணா, நீ ஏதோ மனசுல வச்சுட்டு தான் இந்த மாதிரிலாம் பேசுறேன்னு அண்ணா தெரியறது. எதுவா இருந்தாலும் வெளிப்படையா பேசு.
ஓகே, நீ கண்ணனை அலட்சியப்படுத்துறதும் ஆர்ஜே ராமன் கிட்ட அளவுக்கு மீறி அக்கறை காட்டுறதை பத்தி தான் சொல்றேன்.
நீ என்ன தப்பா புரிஞ்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
கோதை, இப்போ இங்க வேற யாருமே இல்லை, நாம தனியாக தான் இருக்கோம். அதனால நீ என்கிட்ட மனம் விட்டு பேசலாம். மழுப்புறதோ மூடி மறைக்கிறதோ வேணாம்.
சரி, நீ இவ்வளோ வெளிப்படையா பேசினதுனால நானும் ஓப்பனாவே பதில் சொல்றேன். முதல்ல ஆர்ஜே ராமன் மேட்டர் எடுத்துப்போம். நானும் அவரும் நெருங்கி பழகிறது ஆரம்பத்துல இருந்தே உன் மனசை உறுத்தின்னு இருக்குன்னு எனக்கு தெரியும். நானும் அவரும் காதலிக்கிறோமோன்னு நீ சந்தேகப்படுற.
கோதை,
அண்ணா, தயவு செஞ்சு குறுக்க பேசாம நான் சொல்றதை கேளு. நானும் அவரை காதலிக்கல, அவரும் என்னை காதலிக்கல. அவர் என்னை சிஸ்டர்னு கூப்பிடுறது வெறும் வாய் வார்த்தை மட்டும் இல்ல, அது அவர் உள்ளத்துல இருந்து வர்ற வார்த்தை. ஒன்ன மாதிரி அவரையும் நான் என்னோட அண்ணாவா தான் நினைக்கிறேன், பழகுறேன். ஆனா அவர்கிட்ட மட்டும் அப்படி என்ன ஸ்பெஷல் அட்டாச்மெண்ட்னு நீ நினைக்கலாம், புரியுறது.
அவரோட வெள்ளை மனசு, கள்ளங்கபடம் இல்லாத குணம், மனசுல ஒண்ணு வச்சுண்டு வெளியில ஒண்ணு பேசாத சுபாவம்
எல்லாம் சரிதான் கோதை. ஆனாலும் அவங்கிட்ட நீ பழகிறது கொஞ்சம் எல்லாம் மீறின மாதிரி தான் எனக்கு தோணுது.
இருக்கலாம். ஆனா அதுக்கும் காரணங்கள் இருக்கு. ஒண்ணு, ஆர்ஜே ராமன் பிறந்த கொஞ்ச நாள்லயே தான் அப்பா அம்மாவை ஆக்சிடென்ட்ல இழந்தவர். அதனால அவர் மேல எனக்கு ஏற்பட்ட கருணை. ரெண்டாவது, நம்மள மாதிரியே அவருக்கும் தான் அம்மாவை பத்தின குழப்பங்கள் இருக்கு.
அவரோட அம்மா தான் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டதா சொன்னியே, அப்புறம் என்ன குழப்பம்?
ம் அது அவரோட தாத்தாவும் பாட்டியும் அவர்கிட்ட சொன்னது. ஆனா தன்னோட அம்மா ஆக்சிடென்ட்ல சாகலன்னு அவர் உறுதியா நம்புறார். ஆனா அவ என்ன ஆனா, எங்க இருக்கான்னு ஒரு விவரமும் அவருக்கு தெரியல. விஷயம் தெரிஞ்ச தாத்தா பாட்டி கூட அவர்கிட்ட என்னமோ உண்மையை சொல்லாம மூடி மறைச்சுட்டு இருக்கா. இப்ப சொல்லுண்ணா, அவர் மேல எனக்கு ஏற்பட்ட விசேஷமான அனுதாபமும் கருணையும் தப்பா?
தப்புன்னு சொல்ல மாட்டேன். நீ சொன்னதை கேட்ட பிறகு அவருக்கு எவ்வளோ வேதனை இருக்குன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அதுக்காக நீ ஏன் கண்ணனை உதாசீனப்படுத்துற? அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது கோதை.
கண்ணனை நான் உதாசீனப்படுத்தலைன்னா கொஞ்சம் ஒதுங்கி இருக்கேன், அவ்வளவுதான்.
அதுக்காக அவனை பார்த்து ஒரு ஹலோ கூட சொல்லக்கூடாதா? இன்னைக்கு நீ ஆஃபீஸ்க்கு வந்தப்போ அவனை பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிட்ட. அவன் எவ்வளோ வேதனைப்பட்டான்னு எனக்கு தெரியும். நான் கேட்டதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டான். இதுதான் நீ ஒதுங்கி இருக்கிறதுக்கு அர்த்தமா? இதனால கண்ணனோட மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும், அது உனக்கு புரியலையா? இதெல்லாம் போதாதுன்னு ஆர்ஜே ராமன் கிட்ட நெருங்கி வேற பழகுற. கண்ணனுக்கு சந்தேகம் ஏற்பட இதெல்லாம் போதாதா?
சந்தேகமா? என்ன சந்தேகம்?
நீ ராமனை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்கிற சந்தேகம் தான்.
அண்ணா, கண்ணனை பத்தி உன்னை விட எனக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி சந்தேகம் ஒரு நாளும் கண்ணனுக்கு ஏற்படாது. இது வேணா உனக்கு ஏற்பட்ட சந்தேகமா இருக்கலாம்.
அப்படியே இருக்கட்டும். ஆனா அப்படி ஒரு சந்தேகம் எனக்கு ஏற்படுறதுக்கு காரணம் என்ன? அது யோசிச்சு பாத்தியா? கண்ணனோட எப்பவும் சகஜமா பழகிட்டு இருந்தேன்னா இந்த மாதிரி சந்தேகம் எனக்கோ இல்லை கண்ணனுக்கோ ஏற்பட்டிருக்காதே.
அண்ணா, கண்ணனோட சகஜமா பேசி பழக முடியாத சூழ்நிலையில நான் சிக்கின்னு இருக்கேன்.
அந்த சூழ்நிலை தான் என்ன, அதை சொல்லு.
என்ன நான் தெரியாத மாதிரி கேக்குறேன்? மைதிலி மாமி என்கிட்ட வாங்கின சத்தியத்தை பத்தி நான் உன்கிட்ட சொன்னேனோ இல்லையோ?
நம்ம அப்பா அம்மாவை பத்தி மைதிலி மாமி கேட்ட கேள்விகளுக்கு விட தெரிஞ்சுக்காம கண்ணனை நான் சந்திச்சு பேச விரும்பல. அந்த கேள்விகளுக்கு நாமளே பதில் தேடிட்டு இருக்கோம். நமக்கே பதில் தெரியாத போது கண்ணனை நான் சந்திச்சு என்ன பேச முடியும்?
சரி, கண்ணங்கிட்ட உங்க அம்மா இந்த மாதிரி சத்தியம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்ல வேண்டியதானே?
கண்ணங்கிட்ட சொல்றதுனால இது எதுவும் சால்வ் ஆக போறது இல்லை. அவன் வேதனை தான் அதிகமாகும். நேரா அவன் அம்மாட்ட போய் ஏம்மா இப்படிலாம் சொன்னேன்னு கேட்பான். அம்மாக்கும் பிள்ளைக்கும் சண்டை வரும். அதுக்கு நான் காரணமாயிடுவேன்.
சரி, இப்பதான் மைத்ரி மாமியும் உங்க மாமாவும் தேசிகாச்சாரி உங்க குடும்பத்தை பத்தி சொன்னது நாங்கள் எதுவும் பெருசா எடுத்துக்கல, கல்யாணத்துக்கு எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன?
ம், அப்படி சொன்னது அவளோட பெருந்தன்மையா இருக்கலாம். ஆனா நம்ம குடும்பத்து மேல அத்திம்பேர் வாரி அரைச்ச சேறு அப்படியே தானே இருக்கு. உடம்புல பட்ட சேர அலம்பாம மனமேடையில என்னால வந்து நிக்க முடியாதுன்னா.
கோத, முடிவா நீ என்னதான் சொல்ற?
நம்பர் ஒன், ஆர்ஜே ராமனை நான் காதலிக்கல. பிரதருங்கிற முறையில தான் நான் அவரோட பழகின்னு இருக்கேன். மறுபடியும் சொல்றேன், என்னை சிஸ்டரா மதிச்சு என்னை நம்பி அவரோட குறைகளெல்லாம் என்கிட்ட சொல்றார். அவரோட வேதனைகளுக்கு நான் ஒரு வடிகாலா இருக்கேன், அவ்வளவுதான். நம்பர் டூ, கண்ணனை தான் நான் கல்யாணம் செஞ்சுக்க போறேன். இதுல உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனா அந்த கல்யாணம் எந்த அத்திம்பேர் நம்ம குடும்பத்தை குறை சொன்னாரோ அவரே நடத்தி வச்சாதான் நடக்கும். நான் வரேன்னா.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.